உத்தரகோசமங்கை நடராஜரோட திருமேனியை ஒத்த திருமேனி தாங்க இந்த நடராஜரோட சிலையம்சம். ஏன்னா அவருடைய பொற்பாதம் பார்த்தீங்கன்னா அந்த நாகத்து மேல அமர்ந்த மாதிரி இருக்கும் பொற்பாதம். இந்த மாதிரி வந்து நீங்க உத்தரகோசமங்கையில தான் பார்க்க முடியும். அதுக்கடுத்து நீங்க இங்கே தான் வந்து இந்த சாமியை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேல உயரமான ஒரு மிகப்பெரிய நடராஜர். இந்த நடராஜரோட மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்க உத்தரகோசமங்கையில அவர் வந்து நீங்க பார்க்கும்போது சந்தன காப்புல தான் இருப்பாரு. ஒரே ஒரு நாள்ல மட்டும்தான் அவரை இந்த மாதிரியான திருமேனியில பார்க்க முடியும். ஆனா இங்க நீங்க எப்போ வந்தாலும் இவரை பார்க்கலாங்க. அதே வேளையில இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னன்னா, உங்க கையால சாமிக்கு வந்து நீங்க தீபாரணை காமிச்சு சாமிக்கு வந்து நீங்க வழிபடலாம். அப்படி ஒரு சிறப்பம்சம் தான் இந்த இடத்துல இருக்குதுங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, விருதுநகர் மாவட்டம் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் செல்லும் சாலையில மணவாள கோவிலுக்கு அடுத்து நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வலது பக்கத்துல இந்த அம்பலத்தரசர் கோவில் வந்து நடராஜர் கோவில் இருக்குங்க. ரொம்பவும் அழியும் தருவாயில இருந்த ஒரு இடத்தை வந்து நாம மீட்டெடுத்து கடந்த ஒரு 2-3 மாதமா திருப்பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஓரிரு வாரங்கள்ல இந்த கோவில் வந்து வழிபாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற தகவலையும் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறோங்க. முடிந்தா திருப்பணிக்கு உதவுனா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உங்க உதவிகளை பண்ணுங்க. இன்னும் சில உதவிகள் தேவைப்படுது. அது பணமாகவோ பொருளாகவோ ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்க உதவிகளை பண்ணுங்க. இந்த நடராஜரை உலகறிய ஒரு சின்ன ஷேர் பண்ணுங்க.